Non-stop நேயர்களுக்கு
வணக்கம். இன்னைக்கு புத்தாண்டு பிறந்திருக்கு.
புத்தாண்டு பிறந்திருக்கு. சிறப்பாக இன்னைக்கு ரெண்டாவது நாள் அழகான ஒரு படம் பார்த்துட்டு வந்தோம்,
identity அப்படின்னு ஒரு மலையாள படம், ஆனால் தமிழ்லேயே இங்கே ரிலீஸ் ஆகிருக்கு.
தமிழ்.
Tovino Thomas, Trisha, Vinay அவங்களாம் வந்து பண்ணியிருக்காங்க.
ஆனால் வினய் வந்து இந்த வில்லன் கேரக்டர் இப்போது சமீபமாக வந்து இந்த டாக்டருக்கு அப்புறம் எல்லாமே ஷூட் ஆயிடுச்சு இல்லை?
ஸ்மார்ட் வில்லன்
டாக்டருக்கு அப்புறம் இல்லை, மிஸ்கின் படத்தில் அதுக்கப்புறமே வில்லன்
மிஸ்கின் படம், துப்பறிவாளன்ல இருந்து போயிட்டுருக்கு.
நல்லா ஷூட் ஆயிடுச்சு, நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கதையை பற்றி நீங்கள் ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, ஆனால் அது ஒரு குழப்பமான கதை தான். நம்ம Tovino Thomas
கதை குழப்பம் இல்லை, நேம் மட்டும்தான் நம்மளுக்கு குழப்பம்.
பேர்கள் வந்து என்னென்னவோ பேர் சொல்கிறாங்க, அதெல்லாம் குழப்பம். திரிஷாக்கு ஏதோ ஒரு வியாதி சொல்கிறாங்க, அது ஒரு குழப்பம். அந்த மாதிரிலாம் ஒரு வியாதி இருக்குமா அப்படின்றதெல்லாம் ஒரு குழப்பம். கதை என்னன்னு பார்த்தோன்னா, அப்பா அம்மா டிவோர்ஸால் வந்து குழந்தைகள் பிரியுது. அப்படி வளர்றவர் தான் நம்ம ஹீரோ டொவினோ தாமஸு. அவர் ரெண்டு, ஒரு அக்கா ஒரு தங்கச்சின்னு ஒரு அழகான குடும்பம். பார்த்தா ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிப்பாகவே இருக்கார். எல்லாத்துலேயும் ஒரு கரெக்டாக நேர்த்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி நம்ம கதையின் நாயகன். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா திரிஷா, அவங்க வந்து ஒரு மர்டர் அட்டம்ப்டில் வந்து அவங்க தான் வந்து விக்டிமாக இருக்காங்க.
ஜேர்னலிஸ்டாக
அவங்களுக்கு வந்து ஃபேஸ் ரெகனைசேஷன் வந்து போயிடுது. ஒருத்தர் முகத்தை பார்த்தா அவங்க கண்டுபிடிக்க முடியாது, கொஞ்ச நேரத்துக்கு உடனே கண்டுபிடிக்கும்.
உடனே.
அப்படிப்பட்ட ஒரு நோயால் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் வந்து எங்கே கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஆரம்ப காட்சியிலே பார்த்தீங்கன்னா ஒரு துணி கடை ஒன்று காட்டுறாங்க. அந்த துணி கடையில் வந்து ரகசிய கேமரா ட்ரெஸ்ஸிங் ரூமில் வச்சு,
ஆமாம், எல்லாரும் உஷாரா இருங்க. ட்ரெஸ் மாற்ற போகும்போது எந்த
இப்போ கூட அது லேட்டஸ்ட்டாக அது ஒரு இஷ்யூ வந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே இது ஒரு ஊரில்
இல்லை, இனிமேல் ட்ரெஸ்ஸு கடை இல்லை, எந்த இடத்துக்கு போனாலுமே இனிமேல் வந்து அந்த ஸ்பை கேமராவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும்.
இது வந்து அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க ட்ரெஸ்ஸிங் ரூமில். அதை வச்சு வந்து ஒரு பொண்ணை மிரட்டி காசு பறிக்கிற மாதிரி ஒரு ஆளை காட்டுறாங்க. திடீர்னு பார்த்தா அந்த ஆளை வந்து வேற ஒருத்தன் வந்து சாகடிச்சு அந்த இடத்தையே எரிச்சிடறான். அப்போ அங்கே இருக்க ஒரு ஆர்டிஸ்ட் ஒன்று மிஸ் ஆகுது. அதை தேடி வந்து நம்ம வினய் வரா மாதிரி அந்த ஆளை யார் சாவடிச்சா, இதுக்கு மேலே பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றது தான் முழு கதை.
அது கதை. ஆனால் வந்து இயக்குனர், ரெண்டு இயக்குனர்கள் உண்மையிலே அந்த அளவுக்கு வந்து பக்காவாக வந்து எடுத்துகிட்டு போயிருக்காப்புல.
ஆமாம், ஸ்க்ரீன் பிளே 2 hour 37 நிமிஷம் படம் ஓடுது. பாட்டு இல்லை, ஒரே ஒரு பாட்டு மட்டும், அது பேக்ரவுண்ட்
ஒரே ஒரு அது மான்ட்டு இந்த சாங் மாதிரி படத்துக்கு ஏற்ற மாதிரி
மாண்டேஜ் சாங் மட்டும் போகுது. ஆனால் 2 hour 37 நிமிஷம் என்கேஜாக போகுது படம் ஃபுல்லாகவே.
அதே போல் ட்விஸ்ட்டு இருக்குது. ஆனால் ட்விஸ்ட் வந்து ஃபஸ்ட்லேயே காமிச்சிடுறாங்க.
ஃபஸ்ட்டு காமிச்சிடறாங்க, இருந்தாலும் அதை மெயின்டைன் பண்ணுறாங்க செகண்ட் ஹாஃபில்.
அந்த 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 கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் வந்து அது கொஞ்சம் பக்காவாக இருக்குது.
டொவினோ தாமஸ்லாம் யாருன்னு பின்னாடி காட்டுறதெல்லாம் கொஞ்சம் சர்ப்ரைஸாக தான் இருந்தது. ஓ, இவ்வளோ பெரிய ஆள் அவரு அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் அந்த விஷயம்லாம் நல்லா இருக்குது அந்த பார்க்கும்போது.
Vinay கூட வந்து அடுத்த அடுத்த கேரக்டர், அதான் அந்த போலீஸாக இருந்து அது எப்படி வந்து அவனை திருடனா ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ஆனால் அப்போ இது மாதிரியும் வந்து ஆரம்பத்தில் வந்து இருந்திருக்காங்க போல இருக்கு.
ஆனால் நிறைய விஷயம் சொல்கிறாங்க, நம்மளுக்குலாம் இது வரைக்கும் கேள்விப்படாத விஷயம்லாம் சொல்கிறாங்க. இப்படிலாம் இருக்குமா அப்படிலாம் இருக்குமான்னு சொல்லிட்டு நம்மளுக்கே நிறைய விஷயம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஸ்க்ரீன் பிளேவாக இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்குது.
ரொம்ப நீட்டாக இருக்குது படம்.
ம்.
எங்கெங்கே என்னென்ன வைக்கணுமோ அது அதே போல் இந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டு.
ஐயோ, Tovino Thomas சொல்லவே தேவையில்லை. நான் கூட சொல்லேன், தள்ளுமுள்ளான்னு ஒரு படம் பார்த்துட்டு அந்த கேமரா ஒன்று மினி பாட்டு அந்த கேமராலாம் வச்சு செம்மையாக பண்ணியிருப்பா போல. இதுலேயும் அதே மாதிரி ஒரு ஃப்ளைட்லேயே நடக்கிற மாதிரி ஒரு
அதான் அது சும்மா ரொம்ப மெயின்யூட்டாக தான் இருக்கும் அந்த இடம். அந்த அளவுக்கு அது ரொம்ப ஜூம் லென்ஸ் போட்ட இடத்த மாதிரியே இல்லை, அது ரொம்ப அழகாக வந்து கேமராமேன் ஒர்க்கு செம்மையாக இருந்தது.
ம்
எடிட்டர் ஒர்க்கும் சொல்லணும், எடிட்டிங் ஒர்க்கும் சூப்பராக இருந்தது.
ம்
இதெல்லாம் போக மியூசிக்
அதுவும் மியூசிக்கும் நல்லா தான் இருந்தது. முக்கியமாக திரிஷா பற்றி சொல்லணும்ப்பா, நம்ம ஊர் பொண்ணு மலையாளத்தில் போயிருக்காங்க.
நம்ம இல்லை உண்மையில அவங்களுடைய கேரக்டர் வந்து நல்லா இருந்தது. ஆனால் என்ன ஒன்று, ஏன் திரிஷாவை போட்டாங்கன்னு சொல்லிட்டு நானும் 2 மணி நேரம் 38 நிமிஷமா யோசிச்சிருந்தேன். தமிழ்லேயே ரிலீஸ் ஆகுது, ஏன்னா இப்போ அவங்க தானே டாப் ஹீரோயின். விடாமுயற்சி.
அப்படியா? பார்த்தா தேட்டரில் 10 பேர் தான் இருந்தாங்க.
நீங்கள் நாளைக்கு பாருங்களேன் எவ்வளோ டிக்கெட் புக் ஆயிருக்குன்னு. நான் இப்போ பார்த்தேன், நான் கிட்டத்தட்ட 4000 டிக்கெட் புக் ஆயிருக்கு சென்னையில் மட்டுமே.
ம். அப்படியா? அப்போ திரிஷாவோட கேரக்டர் அந்த முகங்களை மறக்கிறது, ஃபஸ்ட்டு மிஸ்ட்ரியாகவே அவங்கள காட்டிட்டு என்ன விஷயம், அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீன் பிளேல அதெல்லாம் பண்ணும்போது நல்லா இருக்கு படம்.
திரிஷாவோட கேரக்டரு நல்லா இருந்தது.
ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி தான் இருக்குது படம்.
ஆனால் கொஞ்சம் மலையாள படம் நம்ம எப்பவுமே என்ன பண்ணியிருப்போம், 1 hour 58 நிமிஷம், 2 மணி நேரம் அப்படி தான் பார்த்துருப்போம். இது 2 மணி நேரம் 38 நிமிஷம்.
அதுவும் சாங்ஸ் இல்லை, ஒரு கமர்ஷியல் ஐட்டம் எதுவும் இல்லை, ஒரு காமெடி இல்லை, எதுவுமே இல்லை. அப்படியே நம்ம டைட்டாக போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு.
இப்போ நாளையிலேருந்தே ஒரு 3 படம் ரிலீஸ் ஆகுது மலையாள படம். நான் அதையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன், 2 மணி நேரம் 1 நிமிஷம், 1 hour 58 நிமிஷம் அப்படிதான் போட்டுருக்கு. நம்ம இது வந்து 2 மணி நேரம் 38 நிமிஷம்னும் போது அது கொஞ்சம் அப்படிதான் இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு வந்து போர் அடிக்க விடலை படம், வந்து போர் அடிக்க விடல. படத்தை வந்து கம்மி பட்ஜெட் இதுவாக இருந்தாலும் நல்ல படமாக எடுங்க, அப்போ தான் நம்ம போயிட்டு பார்க்க முடியும். ரொம்ப பேசுகிறோம்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சு எதுவும் பண்ணக்கூடாது விமர்சனங்கள்லாம்.
identity பாருங்க, பார்த்துட்டு உங்களை கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. 2025 சேட்டனுங்க அவங்க சம்பவத்தை ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டாவது நாளே. அடுத்தது 10ஆம் தேதியில செம படம் அவனுக்கு சைடு இருக்குது.
இல்லை இப்போ 3ஆம் தேதி 2-3 படம் இருக்கு போல இருக்கு. எல்லாமே மலையாள இதுல இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. பெரிய ஹீரோக்கள் தான் வேற நடிச்சிருக்காங்க. 10ஆம் தேதி என்ன படம் மலையாள படம்லாம் வருது?
10ஆம் தேதியெலாம் சில மலையாள படம் இதே மாதிரி இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் தான் ஃபுல்லாகவே. அந்த மாதிரி பார்த்தா அது அவங்கள அடிச்சிக்கிறதுக்கு ஆளே இல்லை.
அது
இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்னா அவங்க தான் இன்னைக்கு.
ரொம்ப வந்து லைவாக நேச்சுரலாகவே வந்து எடுக்கிறாங்க படத்தை. இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.